Vanga kadal kadaindha maadhavanai கேசவனை Vanga kadal kadaindha maadhavanai கேசவனை Thingal thirumugaththu sezhizhaiyar senniranji Angap parai konda aatrai ani pudhuvai Anga parai konda aatrai ani pudhuvai Painkamalath than theriyal battar piraan kodhai sonna Sanga Tamizh maalai muppadhum thappaamae Sanga Tamizh maalai muppadhum thappaamae Inge parisuраippaar eerirandu maalvarai thol Sengan thirumugaththu selva thirumaalaal Sengan thirumugaththu selva thirumaalaal Engum thiruvarul petru inburuvaram.
Andal திருவடிகளே சரணம். வங்கக்கடல் கடைந்த என்கிற 30வது பாசுரத்திலே இந்த திருப்பாவையை அனுசந்திப்பவர்களுக்கு என்ன பலன் என்று சொல்லி தலை கட்டுகிறாள் ஆண்டாள். கீழே 29 பாசுரங்கள் கோபிகா பாவனையிலே ஆண்டாள் பாடினாள். ஆனால் இந்த பாசுரம் பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை என ஆண்டாளாகவே இந்த பாசுரத்தை பாடுகிறாள். Vangak kadal kadaindha maadhavanai கேசவனை. வங்கக்கடல் என்னால் கப்பல்கள், வங்கம் என்னால் கப்பல், கப்பல்கள் போகக்கூடிய கடல் திருப்பாற்கடலை கடைந்தான் எம்பெருமான். அப்படி கடையும் பொழுது என்ன அழகாக அவனுடைய கேச பாசங்கள் எப்படி அலை பாய்ந்தன. அப்பொழுது கேசவனாக இருந்தான். அந்த கடலிலிருந்து பிராட்டி தோன்றினாள். விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுது என்று பிராட்டி தோன்றினாள். அப்பொழுது இந்த பிராட்டி வந்து இவனுடைய திருமார்பிலே அமர்ந்து கொண்டாள். அப்பொழுது அவன் மாதவனாக ஆனான். மாயாக தவா.
மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி, திங்கள் சந்திரனைப் போல பிரகாசமான திருமுகத்தை உடைய நிறைய ஆபரணங்கள் அணிந்த அந்த கோபிகைகள் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை. அன்றைய தினம் திருவாய்ப்பாடியிலே அவர்கள் இந்த நோன்பை வியாஜமாக வைத்து கண்ணபிரானை அடைந்தார்களே, அந்த நோன்பை ஆண்டாள் அனுகரித்தாள். அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை, அணிபுதுவை என்னால் நம்ம உலகத்துக்கே அணிகலனாக இருக்கக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர், பெருமாளுடைய திவ்ய தேசம், ஆழ்வாருடைய அவதாரஸ்தலம், பிராட்டியினுடைய அவதாரஸ்தலம், ஆண்டாளுடைய அவதாரஸ்தலம் இல்லையா? அப்படி முப்புரியூட்டின திவ்ய தேசம் என்று சொல்லுவார்கள். அப்படி அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை, தாமரை மணி மாலைகளை எல்லாம் பெரியாழ்வார் அணிந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய பெண்ணான கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை, தமிழ் மாலையான திருப்பாவை. ஏன்னா தமிழ் மாலைன்னு சொல்லணுமா? இது தமிழிலே இருந்தால் தமிழ் மாலை, அது அர்த்தம் அன்று. தமிழ் என்னால் ரொம்ப இனிமையான மாலை, சங்கத்தமிழ் மாலை, கூட்டம் கூட்டமாக அனுபவிக்க வேண்டிய இனிமையான மாலை. எல்லாம் ஒரு அப்படியே ஒரு மாலை போலே ஆண்டாள் இதை கோர்த்து நமக்கு கொடுத்திருக்கிறாள். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. ஒவ்வொரு பாசுரத்திலேயும் எத்தனை அழகான சாஸ்திரார்த்தங்கள் பொதிந்து கிடந்தன. நாம் ஒவ்வொன்றாக அனுபவித்துக் கொண்டே வந்தோமே சுருக்கமாக. அப்படி ஒரு அர்த்தம் கூட இங்கே சிதற விடக்கூடாது. 30 பாசுரங்களிலே இருக்கக்கூடிய 30 அர்த்தங்கள், 30 அர்த்தங்கள் இல்லை, 30க்கு குறைவான, 30க்கும் குறையாத அர்த்தங்கள், அத்தனை சாஸ்திரார்த்தங்கள் இந்த திருப்பாவையிலே காட்டப்பட்டிருக்கிறது. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார். அன்றைக்கு கோபிகைகள் அனுட்டித்த நோன்பு, அதை அனுகரித்தாள் ஆண்டாள், அதை அனுசந்திக்கிறோம் நாம் என்னால் இங்கு பரிசுரைப்பார். ஈரண்டு மால்வரை தோள். எம்பெருமானுக்கு இந்த திருப்பாவையை கேட்க கேட்க தோள்கள் பெருகிக்கொண்டே போகின்றன. ஈரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால், சிவந்த கண்களை உடைய செல்வத் திருமால், அந்த எம்பெருமானுடைய திருமால், திருவின் மணாளனான எம்பெருமான், அவனாலே எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர். இங்கே இருக்கிற காலத்திலே இங்கே சந்தோஷமாக இருக்கலாம், இங்கேருந்து விடுபட்டு பரமபதத்துக்கு போனால் அங்கே நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கலாம். இந்த திருப்பாவையை அனுசந்தித்தவர்களுக்கு என்னாகும்? நற்கன்றுக்கு இறங்கும் பசு தோற்கன்றுக்கும் இறங்குமா போலே என்று சொல்லுவார்கள். ஆண்டாளுடைய பாவம் நமக்கு இருக்கிறதா என்று நாம் நினைத்து பார்க்கவே வேண்டாம். ஆனால் ஆண்டாள் சொன்ன திருப்பாவையை ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று சொல்லிவிட்டு நாம் அனுசந்தித்தால் அந்த ஆண்டாளுக்கு என்ன பலன் கிடைத்ததோ அது நமக்கும் கிடைக்கும் என்று ரொம்ப அழகாக பலஸ்ருதி சொல்லி இந்த திருப்பாவையை தலை கட்டுகிறாள் ஆண்டாள். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை நாம் தினமும் அனுபவித்தோம். லிஃப்கோ என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக அனுபவித்து கேட்டு மகிழ்ந்தவர்களுக்கு அடியனுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த லிஃப்கோ நிறுவனத்தாருக்கும் அடியனுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய சத்விஷயங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்டு நம்முடைய ஆன்மாவை முன்னேற்ற பாதையிலே அழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு குற்றங்குறைகள் இருந்தால் க்ஷமிக்க வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டும் அடியேன் அமைகிறேன். அடியேன் மதுரகவிதாசன் மதுசூதனன். திருவாடிப்பூரத்தில் சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வடநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தார்ய மனோநந்தனகேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவயஜ்வனः காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.